வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் சைபர் எழுபத்தஞ்சு, செகண்ட் ட்ரையல் நம்பர் தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி result முந்நூற்றி அறுபத்தி ஒன்று எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு. ஓகேங்களா? ஸோ எட்நூற்றி தொண்ணூற்றி நாலுக்கு நம்ம ஆல் போர்டில் எட்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி ஒரு அற்புதமான வெற்றி. எட்டாம் நம்பர் நமக்கு ஏ போர்டில் வந்து சூப்பராக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் எட்டாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பெண்டிங் நம்பர்ஸ் நம்ம கொடுத்துருந்தோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ணியிருந்தோம். ஆனால் வந்து பிசியில் வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சி போர்டில் வந்து டார்கெட் பண்ணியிருந்தோம். ஆனால் அது வந்து வந்தது ஏ போர்டில் வந்துருக்குது. இன்றைக்கி வந்து போர்டு வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துருவோம். ஸோ அதில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா க்ளோஸ் தான், ஆனால் வந்து எதுவும் செட் ஆகாமல் போச்சு. எட்டாம் நம்பர் நம்ம கொடுத்தோம், ஆனால் நம்ம கொடுத்த எந்த நம்பரும் கூட செட் ஆகாமல் போச்சு. ஸோ அதனால தான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூணு ஒன்று அப்படி மேட்ச் பண்ணியிருந்தோம். இவங்க ஒம்பது நாலு அப்படி மேட்ச் பண்ணிட்டாங்க. எண்பத்தி ஏழு, எண்பத்தி மூணு, எண்பத்தி ஒன்று, பதினெட்டு, எழுபத்தெட்டு, முப்பத்தெட்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம எட்டாம் நம்பர் ஜாயின் பண்ணியிருந்தோம். அதேமாதிரி ஒரு ஒம்பதாம் நம்பர் வந்துச்சு அப்படின்னா மூணாம் நம்பர் கூட வரும் அப்படிங்கிற மாதிரி முப்பத்தொம்பது தொண்ணூற்றி மூணுன்னு கொடுத்துருந்தேன். அது எட்டாம் நம்பர் கூட பவர் ஆகி மேட்ச் ஆகி வந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆல் போர்டு கொடுத்துருந்தோம். நம்ம ஆல் போர்டில் எட்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் தான் அதிகப்படியான கணக்கில் வருது அப்படிங்கிறது நான் சொல்லியிருந்தோம். நேற்று வந்து அதிகப்படியான கணக்கில் இந்த ரெண்டு நம்பர் தான் வந்துச்சு. ஸோ இந்த ரெண்டு நம்பருமே வரணும், இல்லைனா ஒரு நம்பராவது வரும்னு சொல்லியிருந்தோம் இங்கே. ஸோ இதில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா எட்டாம் நம்பர் மட்டும் நமக்கு வந்து ஒரு ஹிட் பண்ணி கொடுத்துருக்குது. இன்றைக்கி ஆல் போர்டில் எட்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு ரிசல்ட்டுக்கு எட்டாம் நம்பர் நமக்கு ஏ போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் எட்டாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காருண்யா அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு ட்ரா பண்ண கெஸிங்ஸை இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாத நண்பர்களே. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கிடைக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த பெண்டிங் நம்பர்ஸை பார்த்துடலாம். ஏ போர்டில் ஒன்று வந்து முப்பது நாள், ஒன்பது வந்து பதினாறு நாள், ரெண்டு வந்து பதினஞ்சு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு ஒன்றாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது, ரெண்டாம் நம்பருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்தோன்னா ஏகப்பட்ட நம்பர் பெண்டிங்கில் கிடக்குது. ஒன்று வந்து முப்பத்தோரு நாள், மூணு வந்து முப்பது நாள், ரெண்டு வந்து இருபது நாள், நாலு வந்து பதினஞ்சு நாள், ஆறு வந்து பதினாலு நாள், சைபர் வந்து பதிமூணு நாள் ஆகுது. இதில் நம்ம டார்கெட் பண்ணக்கூடிய நம்பர் சைபரும் ரெண்டாம் நம்பரும். சி போர்டில் ஒன்று வந்து பதினேழு நாள், ஆறு வந்து பதினஞ்சு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு ஒன்றாம் நம்பர் மட்டும் நம்ம டார்கெட் பண்ணுறோம். இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துருவோம். எழுபத்தி அஞ்சு ஐம்பத்தி ஏழு சைபர் ஆறு, எழுபது ஐம்பத்தி ரெண்டு அறுபது, இருபத்தஞ்சு சைபர் ஏழு ஐம்பத்தி ஒன்று, இருபது சைபர் ரெண்டு பதினஞ்சு, பத்து சைபர் ஒன்று அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம். ஸோ இதில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். ஒரு guessing மட்டும் பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கிற நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். எழுபத்தஞ்சு ஐம்பத்தி ஏழு எழுபது சைபர் ஏழு இருபத்தஞ்சு ஐம்பத்தி ரெண்டு இருபது சைபர் ரெண்டு அப்படிங்கிற மாதிரி இந்த ஏழாம் நம்பரையும் ரெண்டாம் நம்பர் கூட சேர்ந்து வரதை அப்படியே உங்களுக்கு மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இது வந்து உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா?
கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரையும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரெண்டாம் நம்பரும் அதோட பவர் ஏழாம் நம்பரும் கிடைச்சிருக்குது. ஸோ நம்மளுக்கு கேமில் இப்படி தான் வருது. ஸோ இந்த ரெண்டில் இதை ஒரு நம்பர் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு நம்புறேன். ஏன்னா வந்து ரெண்டு நம்பருமே வந்து அதிகப்படியான கணக்கில் வருது. ரெண்டாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் திருப்பி திருப்பி வருது. அதனால் பவரில் வந்து மிஸ் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ரெண்டு ஏழு ரெண்டு நம்பருமே எடுத்துருக்கிறேன். இந்த ரெண்டு நம்பரும் நாளைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. வரணும் கணக்கு பார்த்தா ஆல் போர்டில் வந்து ஏதோ ஒரு போர்டில் ஹிட் ஆகணும். ஸோ நம்ம கணக்கில் வரதுனால உங்களுக்கு அப்படியே கொடுக்குறேன். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing இதே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஆல் போர்டில் ரெண்டு ஏழு இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கும் ஆல் போர்டில் ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் இருந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா அஞ்சாம் நம்பர் கிடைச்சிருக்கு. அதோட பவர் சைபர் கிடைச்சிருக்குது. நமக்கு வந்து இப்படி தான் மேட்ச் ஆகுது. பிசியை பொறுத்தவரையும் நமக்கு அஞ்சு சைபர் அஞ்சு சைபர் இப்படி தான் மேட்ச் ஆகுது. ஸோ உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். உங்களுக்கு ஏ போர்டில் வந்துச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து தில்லுக்கு துட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் அஞ்சாம் நம்பரே சைபர் நான் கொடுக்குறேன். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. உங்கள் guessing மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? Okay friends, formula three digit பார்த்துருவோம். நூற்றி எழுபத்தஞ்சு, நூற்றி எழுபது, நூற்றி இருபத்தஞ்சு, நூற்றி இருபது, நூற்றி ஐம்பத்தி ஏழு, நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, நூற்றி ஏழு, நூற்றி ரெண்டு, எழுநூற்றி ஆறு, எழுநூற்றி அறுபது, எழுநூற்றி ஐம்பத்தொன்று, எழுநூற்றி பதினஞ்சு, எழுநூற்றி ஒன்று, எழுநூற்றி பத்து அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கிறேன். இதில் ஒரு பிசியாவது பாஸ் ஆகலாம் அல்லது த்ரீ டிஜிட் கூட இருக்கலாம். ஸோ பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்கள் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் பிசி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? Okay friends, hard work no pay friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன். நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பருக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணுறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best. Thank you.